எஸ் சுழியுடன் ஆரம்பிக்கப்பட்ட வார்த்தைக்கு முன் வேறு சொல் வந்தால் அப்ப எப்படி எழுதுறது? இஸ்ஸோட ஒரு வார்த்தை இருக்கு, அதுக்கு முன்னாடி ப்ரிஃபிக்ஸா முன்னாடி இன்னொரு வார்த்தை இருக்கு. அப்ப இந்த சுழியை எப்படி எழுது? இப்ப சுவடுன்னு இருக்கு, என்ன பண்ணலாம்? இஸ்ஸு இட்டு இட்டு சு வ டு அடிச்சுவடு அடி சேர்ந்துருச்சு. அப்ப அப்படியே ரீடைன் பண்ணிக்கணும். அடி அடுத்தது இஸ்ஸுக்கும் இல்லுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. இல்லுக்கு முன்னும் பின்னும் இசு சுழி வந்தால், ச சுழி வந்தால் சுழியின் வாட்டத்திலேயே இல் எழுதப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஆரம்பத்துல பார்த்திருக்கிறது இல்லுங்கிறத எந்த டைரக்ஷன்ல எழுதி பார்த்திருக்கோம்? இப்படிதான். இந்த டைரக்ஷன் இல்லாம இந்த டைரக்ஷன்லயும் எழுதலாம். அதாவது மேல் நோக்கியும் போகும், கீழ் நோக்கியும் போகும். எப்ப போகும்? இசுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வருகிறது. மசால் இங்க சுழி இப்படி போட்டோமா, சுழியின் வாட்டத்திலேயே இது மேல் நோக்கி போயிடுச்சு. வாசல் இப்படி எழுதுறோமா, இஸ் இங்க சேர்க்கிறோமா, இப்படி சேர்க்கும் போது இல்ல கீழே கொண்டு போவோம். சோ அப்ப பாத்தீங்கன்னா கீழ் நோக்கி இல்லு வந்துருச்சு. வாசல். ஆலோசனை இதுல பாத்தீங்கன்னா இசுக்கு பின்னாடி வந்திருக்கு இல்லு, முன்னாடி வந்தாலும் அதான் ஆலோசனை. ஆ போடுறோம், கீழ்கோடு இல் இப்படி போட்டுக்கிறோம், இஸ் போட்டுட்டு இன்னு ஜாயிண்ட். அப்ப ஆலோ அப்ப ஆ வந்து இந்த சேர்த்துக்கிறோம். அடுத்தது இப்ப நாம பார்த்தது ஃபுல்லா சாசா சுழி ஆரம்பத்தில் வந்தால் எப்படி போடணுங்கிறதுக்கு உண்டான ரூல்ஸ் எல்லாம் பார்த்தோம். இப்ப நடுவுல அந்த சாசா சுழி வந்தால் மூணு கேஸா பிரிக்க போறோம்.
வளைவு கோடு பிளஸ் வளைவு கோடு நடுவுல சசுழி வந்துச்சுன்னா வளைவு கோடுக்கு எப்பவுமே உட்புறம் போடுறதுனால அதே உட்புறத்துல போட்டுட்டு போறோம். ஸோ அதுல ஒன்றும் பெரிய டிஃபிகல்ட்டியே கிடையாது. ஸோ எப்படி போடுவோம்னா இன்னு பிளஸ் இட்டு நெசவு, இன்னுக்கு உள்ள இப்படி போட்டு இப்படி போட்டோம் நெசவு. வாசனை ரெண்டு வளைவு கோடு, இவ்வு இசு இன்னு ஜாயின் வாசனை. மசூதி இம்மு அப்புறம் இசு போட்டு இந்த இது போட்டுருவோம் மசூ, ரெண்டு இது பார்த்துருக்கோம் சொல்லி. சலசலப்பு இசு ஆரம்பத்துல இசு, தென் நடுவுல இசு, இல்லு இக்கு. ஸோ ஆரம்பத்துலயும் வரலாம் நடுவுலையும் வரலாம். சல சலப்பு. அடுத்த கேஸ் வளைவு கோடு பிளஸ் நேர்கோடு வரும்போது இது இப்படி போட்டிருக்கேன். என்ன அர்த்தம்னா முதல்ல வளைவு கோடு அப்புறம் நேர்கோடு, நடுவுல சாசா சொல்லு. இல்ல முதல்ல நேர்கோடு அப்புறம் வளைவு கோடு நடுவுல சாசா. எப்படி வந்தாலும் அந்த வளைவு கோட்டுக்கு உட்புறம் தான் நம்ம சுழிய போட போறோம். இப்ப மசிக்க வளைவு கோடு ஒரு நேர்கோடு, இம்மு இசு மசிக்க. வாசிக்க இவ்வு அதுக்குள்ள சுழி அப்புறம் இக்கு வாசிக்க. ரசனை நேர்கோடு அப்புறம் வளைகோடு, இரு இசு இன்னு ஜாயினை ரசனை. பசும்பா பு இசு இம்ப வெண்ணில் பசும்பா. நான் சொன்னேன் மொத்தம் 3 ரூல் இருக்கு நடுவு பாருங்க, ரெண்டா பார்த்தோம். இப்போ மூணாவது என்ன, ஒரு வளைகோடு வளைகோடு பார்த்தோம், வளைகோடு நேர்கோடு. ஸோ இப்போ ரெண்டு நேர்கோட பார்க்கணும். அடுத்தது நேர்கோடு நடுவுல சாசா நேர்கோடு. இப்படி வரும்பொழுது ரெண்டு விதமா பிரிக்கிறோம். ஃபர்ஸ்ட் கேஸ் என்ன, கோணம் ஏற்பட்டால் ரெண்டு நேர்கோடு சேர்க்கும் போது நடுவுல ஆங்கிள் ஃபார்ம் ஆச்சுன்னா அப்ப என்ன பண்ணணும், கோணத்திற்கு வெளியே சுழி காண்பிக்கப்படும். அதான் ஞாபகம் வச்சுக்கணும், அந்த கோணத்திற்கு வெளியே சுழி காண்பிக்கப்படும். இப்ப நான் போட்டிருக்கேன் பாருங்க, இப்பு இக்கு இதான் ஆங்கிள், அப்ப கோணத்திற்கு வெளியில. இரு இக்கு இதான் ஆங்கிள், அப்ப கோணத்திற்கு வெளியில. இட்டு இக்கு இதான் ஆங்கிள், அப்ப கோணத்துக்கு வெளியில. இந்த மாதிரி கோணம் கோணம் எங்க ஏற்படுகிறதோ அதற்கு மறுபுறத்தில் அந்த சுழி காண்பிக்கப்படும். இதே கோணம் ஏற்படாவிட்டால் ஆங்கிளே ஃபார்ம் ஆகல அப்படின்னா எப்படி இருக்கும்?
நேரா வரும் அர்த்தம், ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்கா வரும். இடது வாட்டத்தில் அந்த மாதிரி வரச்சே இடது வாட்டத்தில் எப்பவும் போல சுழி போடு. எப்படி இப்ப கவனிங்க, இட்டு இடுன்னு வருது. அப்ப நான் இப்படி கொண்டு போட்டோம்னா போகக்கூடாது, அது வலது வாட்டம். இப்படி போட்டு இப்படி போடணும். அதே மாதிரி இப்படி போட்டு இப்படி நீயோட எல்லாமே இடது வாட்டத்துல சேர்க்கணும். அப்பதான் பார்க்கும்போது ஒரே ஸ்ட்ரெயிட் லைனா இருக்கும். கசப்பு, இது கோணம் ஏற்படுது. இங்க கோணம் ஏற்பட்டதுனால வெளியில. பாசறை, இப்பு இசு இரு ஜாயின் ஆகும். ஏன் இந்த இடத்துல கோணம் வந்துச்சு, வெளியே பாசறை. ரசிக்க, இரு இசு. நீங்க என்ன கவனிக்கணும்னா இதுக்கப்புறம் ஆனா இந்த ஈ வவல் எங்க வந்து இக்குக்கு முன்னாடி, ஏன்னா நடுவில் எஸ் கொடுத்துக்கிறதுனால. ருசிக்க வந்தாலும் அதே மாதிரிதான் இரு இசுக்கே. ஆனா ஊ வவல் எங்க போவோம்? இருக்கு பின்னாடி இங்கதான் போடுவோம். இந்த இடத்துல ஆ வந்ததுனால இங்க போட்டோம். ருசிக்கன்னு வந்ததுன்னா அந்த ஊ வவலை இங்கதான் போடணும், ரெண்டாவது ஸ்ட்ரோக் முன்னாடி போட முடியாது, நடுவுல சுழி வந்ததுனால. ஸோ இதெல்லாம் ஆங்கிளோட. இப்ப கசப்புல பாருங்க, ரெண்டுமே இக்கு இக்கு, ஆங்கிள் கிடையாது. அப்ப இடது வாட்டம் இக்கு இசு இடது வாட்டம் க ச கு. கசப்பு, இப்பு இசு இப்பு, கசப்பு. சராசரி, ஆரம்பத்துல சுழி இருக்கு, ச தென் இர் இசு தென் இர், ச ரா ச ரி. அரசர், அரசர் வரும் பொழுது ஆசிம்பிள் போடுவோம். இரு சுழிய இடது வாட்டத்துல கொண்டு போகணும். இடது வாட்டத்துல கொண்டு போய் அகெயின் இரு. சோ அரசர். அடுத்தது முடிவில அப்ப சாசா கிடையாது, நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லியாச்சு. ஆரம்பத்திலும் நடுவிலும் தான் இந்த சாசா சுழி யூஸ் பண்ணுவோம். அப்ப முடிவுல வராதா? முடிவுல சவுண்ட் வரும், இஸ்ங்கிற சவுண்ட். ஆனா அதை தொடர்ந்து பெரும்பாலும் உயிரொலி வருவதால் ஒரு உயிரொலி ஃபாலோ ஆகும். அதனால சுழி போட மாட்டோம், மெய்க்குறியே போட முடியும். ராசி அப்படின்னா இரு இஸ் ராசி. பாசி இப்பு இஸ் பாசி. நாசி இன் is நாசி.